கருப்பிக்கு காலே மடி வீக்கம் வந்துருச்சுங்க. பால் கறக்கும் போது ஒரு ரெண்டு காம்பில் சுத்தமாகவே பால் வரல. ஒரு காம்பில் லைட்டாக திரி திரியாக வந்துச்சுங்க. அதெல்லாம் கறந்து விட்டாச்சு காலையே. எங்கள் அப்பா வரும்போது வெத்தலை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். வெத்தலையும் ஒரு எலுமிச்சை பழமும் அறுத்து தட்டைக்குள்ளே வச்சு கொடுத்தோங்க. சுத்தமாக வந்து வாயே திறக்கவே இல்லை. அம்மா போட்டு அப்படி இப்படின்னு பரட்டி பார்க்குறாங்க, அதுக்கே அது வாயை திறக்கல. எங்கள் அப்பா கொண்டு போய் கேஷுவலாக கொடுக்குறாராங்க. அது மோந்து பார்த்துட்டு திறக்குமா வாயை? நீங்கள் என்ன கொடுக்குறது நான் என்ன சாப்பிட்றதுன்னு அது அங்கேயும் இங்கேயும் மூஞ்சி திருப்பிட்டு இருந்துச்சுங்க. வெத்தலையே எலுமிச்சை பழத்தையும் கொண்டு போய் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி கொண்டு வந்து பாட்டிலில் ஊற்றி எப்படியோ வாயில் துணிச்சு கொடுத்துட்டாங்கங்க எங்கள் அப்பா அம்மாவும். அது கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளே எப்படியோ ஒரு வழி ஆயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, வாயே திறக்கல. போர்லேருந்து தட்டையை எடுக்க எடுக்க அந்த கயிறும் லூஸ் ஆகிட்டே வருதுங்க. அதை இழுத்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு நேரத்துக்கு இந்த போர்லேருந்து தட்டையை எடுத்து போடுறதுனால சர்ரு சருன்னு தட்டை தீந்துகிட்டே வருதுங்க. அதனால போய் நைட்டுக்கும் வந்து பச்சை தட்டையை அறுத்துட்டு வந்து போட்டுடலான்ட்டு அதை தான் அறுத்துட்டு வந்து வைக்கிறோம். ரெண்டு நாளைக்கு நல்ல மழை பெஞ்சனால போன நாட நம்ம அறுத்த தட்டையெல்லாம் இப்போ வந்து தளைஞ்சு வருது.